ராசி மண்டலத்துல 11வது ராசி வரக்கூடியதாங்க இந்த கும்பராசி. குடம் மாதிரியான அமைப்பு. அதே மாதிரிதான் இந்த ராசிக்காரங்க உள்ள மனசுல 1008 விஷயம் வச்சிருப்பாங்க. ஆனா மத்தவங்க தெரியாத மாதிரி தான் மறைச்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ரகசியம் மட்டும் இல்ல, திறமையும் அப்படிதான். சரியான முறையில வெளிப்படுத்த தெரியறதில்ல. ஆனா ஏகப்பட்ட திறமைக்கு சொந்தக்காரங்க. சரியான தூண்டுதல் மட்டும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டா இவங்க வாழ்க்கை அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் தாய் வழியா இல்லைன்னா தாரத்தோட வழியில, வாழ்க்கை துணை வழியில இவங்களுடைய திறமைங்கிறது வெளிப்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டு. கும்பராசிக்காரங்க குடும்பத்து மேல எப்பயுமே அதிகம் பாசம் வச்சிருப்பாங்க. ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அப்படிதான், கண்ணும் கருத்துமா அது வேலை முடிகிற வரைக்குமே கண்ணும் கருத்துமா இருந்து வேலை செஞ்சு முடிக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க. தாங்கிட்ட பேசக்கூடியவங்க, பழகக்கூடியவங்க எப்பேற்பட்டவங்கன்னு துல்லியமா கணக்கு போட்டு வச்சிருக்கக்கூடியவங்கன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்களை சொல்லலாங்க. இப்படிப்பட்ட ராசிக்காரங்களுக்கு சமீப காலமாவே நிறைய பாதிப்புங்கிறது நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான். குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது இருக்குது. உங்களாலேயே அடுத்து என்ன நடக்குங்கிறது கணிக்க முடியாத சூழ்நிலை. பெரும்பாலும் அது எல்லாராலையும் முடியாதுதான். ஆனால் ஒரு திட்டங்கிறது இருக்கும். நீங்கள் ஒரு போடக்கூடிய திட்டம் அது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறது இந்த நேரம் உங்களுக்கே தெரியாத வகையில் கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. யாராலையுமே புரிஞ்சு கொள்ள முடியல உங்கள் மனநிலையை. உங்களாலையும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க சரி, உங்களை புரிஞ்சு நடந்துக்காத சூழ்நிலை தான் இருக்குது. பெரும்பாலும் எல்லாரும் இருந்தாலுமே ஒரு தனி நபராக இருக்கிற மாதிரி தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இந்த நேரம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்றாங்க. உறவு வகையிலும் நிறைய பாதிப்பு, ஏற்றத்தாழ்வுங்கிறது சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. சுதந்திரமா உங்களால் இருக்க முடியலன்னு சொல்லலாம். அவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை செய்ய முடியல, ஆசைப்பட்ட விஷயத்தை செய்ய முடியல, சொந்த பந்த வகையிலையும் ஒரு நல்ல உறவு முறைங்கிறது இல்லாத சூழ்நிலை, நிறைய வீண் பழி அவமானங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைப்போகுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். முதல் வேலையா அந்த எதிர்மறை எண்ணத்தை நீக்கினாலே போதுங்க. இந்த காலகட்டம் இயல்பாகவே சிறப்பாக தான் இருக்குது. பெரும்பாலும் ரொம்ப அரிதான கிரக சேர்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பார்க்குறப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழரை சனி காலமா இருந்தாலும் ஒரு அற்புதமான அமைப்புங்கிறது ஏற்பட போகுது. ஒரு நல்ல நிலை தான். அந்த வகையில நீங்க எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். எந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா, இந்த சேனலை இப்பதான் நீங்க முதன்முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறதையும் மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலை மாச தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் சனி உங்க ராசியிலேயே வக்கரம் பெற்று இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஜென்ம சனியா வேற இருக்கிறாரு. ஏழரை சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால கொஞ்சம் எடுத்தவங்க கவுத்தோன்னு எந்த வேலையும் செய்யக்கூடாது, கவனமாக தான் இருக்கணும். உடல்ல கொஞ்சம் இந்த நேரம் இன்னும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஏன்னா ஆரோக்கிய பாதிப்பு இந்த நேரம் கொடுக்கும். திடீர்னு மனசு ஒரு நிலையில இருக்காது, அது உங்களுக்கே தெரியும். எதுக்காக குழம்புறீங்க, எதுக்காக பயப்படுறீங்கன்னே தெரியாது. ஆனால் படப்படப்பாவே இருப்பீங்க, ஒரு குழப்பமாவே இருக்கும், ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான். இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஜென்ம சனிமா இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஜென்மத்துல ராகு சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கிறதால தான். அதனால இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.
பொருளாதாரத்துல பெருசா அந்த நேரம் பாதிப்பு தராதுங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய விரைய செலவு சந்திச்சிட்டீங்க. இனி நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ எடுக்கிற முயற்சியை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யறது நல்லது. மனசுல குழப்பமா இருந்தா அந்த விஷயத்தை செய்யாம விடுறதுதான் பரவாயில்ல. உறுதியா என்னால முடியும், என்னால செய்ய முடியும், ஒரு வெற்றி தரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறப்ப நம்புறப்ப அது தாராளமா செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு பகவானுடைய அமைப்பு கடக ராசியில உச்சம் பெற்றிருக்கிறது. உங்க ராசிக்கு எப்பேற்பட்ட பலன் கொடுக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த வியாதி, இந்த கடன் சுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்க கவனம் கொடுக்கணுங்க. அதாவது உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. பொருளாதாரத்துல வருமானத்தை உங்களால கொண்டு வர முடியும். ஆனா இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குரு உச்சம் பெற்று இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. என்ன ஒண்ணு, எங்க போனாலும் போட்டி அதிகமா இருக்கும், எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால கவனமா இருக்கணும். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களோட ஒன்றிணைச்சு நீங்க எந்த வேலையா இருந்தாலும் செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. ஒரு சிலருக்கு எல்லாமே இந்த நேரத்துல கொஞ்சம் அறுவை சிகிச்சை ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. பயப்பட வேண்டாம், உங்களுக்கு நல்ல நேரம் தான். உடல்ல கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்தாலும் ஆயுள் ஆரோக்கியத்துல எந்த பாதிப்புமே இல்லை. ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். உங்க ராசியிலேயே சனி ராகு இணைஞ்சிருக்கிறாங்க, அதுலுமே வக்கர யோகத்துல இருக்கிறாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும்னா, அதாவது உங்களுக்கு எத்தனை முறை சுற்று, எத்தனை சுற்று இந்த ஜென்ம சனியில இந்த ஏழரை சனி காலத்துல நடக்குதுங்கிறத நீங்க கண்டறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க முயற்சி செய்யலாம். பெரும்பாலுமே இந்த நேர கட்டங்கள்ல உங்களுக்கு முதல் சுற்றோ மூன்றாவது சுற்றோ இருந்தா கொஞ்சம் முயற்சி எதுக்கெடுத்தாலும் உடனடியாக முடியாது, தாமதம் ஏற்படுத்தும், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எந்த சூழ்நிலை வந்தாலும் இவங்க நேர்மையா இருக்கிறாங்களா, கடுமையான உழைப்பை கொடுக்குறாங்களா, அதை தான் எதிர்பார்ப்பாரு. இதை நீங்க கொடுத்துட்டு வந்தாலும் போதுங்க, உங்களுக்கு கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். பெரும்பாலும் நடுச்சுற்று நடக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த காலகட்டங்களை நீங்க முறையா சனி பகவான் வழிபாட்டை செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய நேரமா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்க ராசிக்கு 3, 10 இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் வராரு. அவர் தொழில் ஸ்தானத்துக்கு வர்றப்ப தொழில நல்ல முன்னேற்றம் தான், எதிர்பார்க்குற லாபம் கிடைக்கும், பொருளாதாரம் சிறப்பா இருக்குது. இந்த அண்ணன் தம்பி உறவுமுறைங்கிறது இதுக்கு முன்னாடி நல்ல நிலையில இருந்திருக்காது. காரணமே இல்லாம சண்டை சச்சரவு, சகோதர வகையில மனசு பாதிக்கிற மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அது நீங்குதுங்க. சகோதரர்கள் உங்களுக்கு மறைமுகமாவது உதவி செய்வாங்க. கூட பிறந்தவங்க வழியில இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எந்த பாதிப்புமே இல்லை. திருமணம் சம்பந்தப்பட்ட காரியம், கூட பிறந்தவங்க வீட்டுல ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது ஒரு யோகம், முன்ன நின்று நடத்தி வைப்பீங்க. பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனோட அமைப்பு பார்த்தீங்கன்னா புத சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம். இது எப்போ ஏற்பட்ட பலன் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வழியில உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. குழந்தைகளுக்காக அவங்க எதிர்காலத்துக்காக நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. பிரச்சனை உங்களுக்கு பெருசா இல்லை, அப்படியே ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அது ஒவ்வொன்றா முடியும். ஒரு நல்ல நிலைமை தான். முன்ன உங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமும் சிறப்பா இருக்குது. ஒரு நல்ல முறையா சொத்தை பிரிக்க முடியல, அண்ணன் தம்பி சண்டை சச்சரவு இல்லாம நல்லபடியா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனா எந்த வகையில நல்ல நிலைமை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க பங்கீடு செய்யலாம். அது நல்ல பலனை கொடுக்கும். கை நழுவி போன பல விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த பந்த வகையில பார்க்க பெருசா இல்லைனாலுமே எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகம் தான். அதனால கொஞ்சம் எந்த இடத்துலையும் பார்த்து பக்குவமா நடந்துக்க பாருங்க. பொதுவாகவே இந்த நேரம் நல்ல திருப்பம் காத்திருக்குது. வியாபாரம் தொழிலுமே உங்களுக்கு சிறப்பான லாபம் தான். வளர்ச்சி சிறப்பா இருக்குதுங்க. நீங்க தளர்ச்சி இல்லாம தன்னம்பிக்கை கைவிடாம முயற்சி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. உங்களுக்கு குடும்பத்தோட தேவையில்லாம நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாமே எதை எடுத்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க புரிஞ்சிருக்க மாட்டாங்க, உங்களை சோம்பேறின்னு தான் பேசியிருப்பாங்க. அதே மாதிரி நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வேலையை குத்தம் குறை சொல்லக்கூடியவங்க கொஞ்சம் இருந்திருப்பாங்க. அதில் எல்லாமே மாற்றங்க, மிகப்பெரிய யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க நான் முட்டாள் இல்லை, நான் புத்திசாலி தான் நீங்க சாதிச்சு காட்டக்கூடிய நேரம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கும்பராசி பெண்களுக்கு சிறப்பா இருக்குது. கண்டிப்பான யோகம்தான். பல பிரச்சனை நீங்குது, தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்க முதல் வேலையா குலதெய்வ கோவிலுக்கு இதே மாதிரி தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்டிலுமே குலதெய்வத்தை நினைச்சு தீபம் போட்டுட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கிற லாபம் கிடைக்குங்க. சகோதர வகையில பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கும் உங்களுக்கு ஒற்றுமை சிறப்பாக தான் இருக்குது. கருத்து வேறுபாடு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், ஆனா பாதிப்பு இல்லை. சகோதர வகையில் உங்களுக்கு ஒத்துழைப்பு சிறப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தாய் தந்த வழியில சொத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், குரு பார்வை இருக்கிறதால புதனும் அதே இடத்துல இணைஞ்சிருக்கிறதால குழந்தைகள் வழியில உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. தொழில் சம்பந்தமாகவும் இந்த நேரம் சிறப்பான பலன் தான். ராஜ யோகம் நண்பர்கள் வகையில காத்திருக்குது. குரு பார்வை இருக்கிறதால இந்த காலகட்டங்களில் ஆரம்பத்துல தடையா இருந்தா கூட இறுதியில தெய்வமே கூட இருந்து உங்களுக்கு எல்லாமே நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால மனங்கலங்காம செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. திருமண தடை இருந்தாலும் நீங்கும். கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குதுன்னு பயப்பட வேண்டாம். தொழில் ரீதியான வளர்ச்சிங்கிறது இதுக்கு மேலதான் கொடுக்கும். குடும்ப வளர்ச்சி இதுக்கு மேலதான் தரும். பண வரவு உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளேயும் யோகம் உண்டாகக்கூடிய நேரம் தான். வேலை சம்பந்தமா அந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்குங்க. ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தா நிறைய யோகம் தரக்கூடிய அமைப்பு. அதனால கும்பராசிக்காரங்க வேலை ரீதியா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். தொழில வளர்ச்சி சிறப்பா இருக்குது. குழந்தைகளை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. அந்த கவலை நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நட்சத்திர ரீதியா பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலனை கும்பராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலையில கொஞ்சம் தடை தாமதம் எடுத்தெடுப்புல இருக்கும். நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா போதும், சிறப்பா இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைங்கிறது பேச்சால தான் உருவாகுது. நீங்க மத்தவங்க உங்களுடைய தலையிட வீட்டுக்குள்ளேயும் சரி, நீங்களும் மத்தவங்க விவகாரத்துல தலையிடுறதும் சரி, அதை தவிர்த்துக்கிட்டாலே போதும், பல பிரச்சனை நீங்குது. குருவோட அமைப்பு உடல்ல கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடத்தை கொடுக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. வேலை முன்னேற்றமும் சிறப்பா இருக்குது. குரு பார்வை இருக்கிறதால குடும்பத்திலேயும் நிம்மதி தான். சொத்து வாங்குறது, விற்கிறது, வாகனம் வாங்குறது இதுல எந்த பாதிப்புமே இல்லை. உங்களுக்கு நல்ல நேரம்னா இந்த நேரம் சொல்லலாம். நீங்க நவகிரக வழிபாடு செய்ய பாருங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு பகவானால மனசுல ஆசை இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு ஆசை இருக்கிறதா எதுவுமே உங்களால நிறைவேற்றிக்க முடியாது. குடும்பத்துக்காக தான் பாடுபட வேண்டியதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்காக, கூட பிறந்தவங்களுக்காக தான் பாடுபட வேண்டியதா இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே மனசை கட்டுப்படுத்தணும். அடுத்தடுத்த ஆசையை வளர விடாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க.
புதுசாக பழகக்கூடியவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. அவசரப்பட்டு எந்த வேலையில இறங்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வார காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான். இந்த வாரம் சொல்றதை விட இந்த மாதம் சிறப்பு தான். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல நேரம் தான். வெளிநாடு போகக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. உங்கள் திறமை வெளிப்படுங்க, அதுவே உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயம்தான். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தேடி வருங்க. அதனால கவனமாக இருங்க. எங்கேயுமே வெளி இடத்துல அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். உடல்நிலையில கவனமா இருங்க. குடும்பத்துல தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை சிறப்பா இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். வீடு மனை வண்டி வாகனம் யோகம் சிறப்பா இருக்குது. தெய்வ நம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. தெய்வ நம்பிக்கை தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கடவுளே இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய விஷயம் மறைமுகமாவது கடவுளுடைய அனுகிரகங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே தெய்வ நம்பிக்கையோடு இருக்க பாருங்க. மற்றவங்க பிரச்சனையில தலையிடாதீங்க. உங்க ரகசியத்தை யார்கிட்ட சொல்லாதீங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் நீங்க பொதுவாகவே வீட்டுக்கு பக்கத்துல பெண் தெய்வம் இருந்தா, மாரியம்மன் இருந்தா அதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.